சன்னா சாட் ரெசிபி கொண்டக்கடலையை வச்சு செஞ்சது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, டேஸ்டியாகவும் இருக்கும். காய்கறிகளும் நிறைய சேர்த்திருக்கோம். இதுக்கு தேவையான அளவு கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டு ராத்திரியே அடுத்த நாள் தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக நல்லா வெந்துடும். தண்ணியெல்லாம் வடிய வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம் கொஞ்சம், உப்பு, பச்சை மாங்காய் ஒரு துண்டு, அதை வந்து தண்ணி விடாமல் தர தரான்னு அரைச்சிக்கோங்க. ஒரு வேக வச்ச உருளைக்கிழங்கு தோல் எடுத்து சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஷாலோ ஃப்ரை செஞ்சுக்கோங்க. இது வேணும்னா செஞ்சால் போதும், இல்லை வறுக்காமல் கூட உங்களுக்கு உருளைக்கிழங்கு செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ க்ரன்ச்சியாக இருக்கும். கொஞ்சம் உப்பு தூவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க முதல்லையே. இப்போது அரைச்சி வச்ச விழுது ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. பெருங்காயமும் சேர்த்துட்டு சில்லி பவுடரும் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக வேணால் இதில் தண்ணி விட்டுக்கலாம், ட்ரையாக இருக்குன்னா. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சாட் மசாலாவும் இதோடு சேர்த்துட்டு கலந்து விட்டு கொடுங்க. இப்போது வேக வச்ச கடலையை அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு கம்மியாகவே இருக்கட்டும். இந்த மசாலா வந்து கடலை மேலே நல்லா சேர்ந்து வரா மாதிரி கலந்து விடுங்க. உப்பு தேவை இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு தேவையான அளவு கடலையை சேர்த்துட்டு காய்கறிகள் நம்ம வீடியோவில் பார்க்குற எல்லா காய்கறிகளும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறம் சாட் மசாலா கொஞ்சம், ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம வறுத்து வச்ச உருளைக்கிழங்கும் கடைசியில் சேர்த்துட்டு லெமன் ஜூஸும் மீட்டா சட்னி கிட்ட கொஞ்சம் இருந்தது, இருந்தால் சேர்த்தா போதும். இப்போ சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.